நற்செய்தி நமதாக பகுதியில இன்றைக்கு தொடர்ந்து இரு பேய் பிடித்தவர்களுடைய நிலையையும் அவர்களுடைய சூழ்நிலையையும் அவர்கள் முடிவை குறித்தும் விசேஷமாய் சிந்திக்க ஜெபிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். இவங்களை அறிமுகம் செய்கிற போதே வேதாகமம் அந்த வழியே யாரும் போக முடியாத அளவுக்கு அவர்கள் மிகவும் கொடியவர்களாய் இருந்தார்கள். சூப்பர்லேட்டிவ் டிகிரி யூஸ் பண்றாங்க, மிகவும் கொடியவர்களாய். அந்த அளவு அந்த பகுதியில் போறவங்களை தொந்தரவு செய்து கொண்டிருந்தார்கள். உண்ண மாட்டார்கள், உறங்க மாட்டார்கள், சுத்தமா இருக்க மாட்டார்கள். குறிப்பா யூதர்களுக்கு கல்லறை அப்படிங்கிறதே அவர்கள் அசுத்தமாய் நினைப்பார்கள். அப்படிப்பட்டிருக்கிற சூழ்நிலையில இவர்களை புற இனத்தாராக, இன்னும் விசேஷமா இவர்களெல்லாம் கடவுளின் அருளை பெறவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிலையில ஒதுக்கப்பட்டவர்களாக, புறக்கணிக்கப்பட்டவர்களாக அவர்களை நினைத்து கொண்டிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில அவர்கள் பேசுகிற வார்த்தை பாருங்க. இயேசுவை பார்த்ததும், இறைமகனே உமக்கு இங்கு என்ன வேலை? குறித்த காலம் வரும் முன்னே எங்களை வதைக்க இங்கு வந்தீரோ அப்படின்னு கத்துறாங்க. பாருங்க, நேத்து நற்செய்தியில உண்டார்கள், உறங்கினார்கள், அற்புதங்களை அதிசயங்களை பார்த்தார்கள். கடல் ஆர்ப்பரித்து பொங்குகிற போது இயேசு இறையாதே சும்மா இருன்னு சொன்னதும் அவங்க எல்லாம் ஆச்சரியமா இவர் யாரோ அப்படின்னு தான் பார்த்தாங்க. சீடர்களும் சரி, கூட இருந்த மக்களும் சரி. ஆனா இங்க இரு பேய் பிடித்தவர்கள் ரொம்ப தெளிவா சொல்றாங்க, இறை மகனே. அதுதான் 8:27க்கும் 8:29க்கும் வித்தியாசம். மத்தேயு ரொம்ப அழகா அதை கொண்டு வர்றார். அப்ப அந்த சூழ்நிலையில சாத்தானுடைய திட்டம் வாழ்வு அல்ல சாவுதான் அப்படிங்கிறத இயேசு காட்டுவதற்கு நிறைவை கொண்டு வருகிறார். இந்த சூழ்நிலையில சாத்தான் போகும்போதும் வெறுப்பையும் பகைமையையும் மட்டுமே விதைத்து செல்வான். பன்னிக்குள்ள போறதுக்கு கேக்குதுங்க, இயேசு அனுப்புறாரு. அது திமிரி ஓடிக்கொண்டு அந்த கடலில் மூழ்கி இறந்து போகிறது. அந்த மக்கள் வர்றாங்க, பகுதி மக்கள் கொண்டாட வேண்டிய இயேசுவை கையெடுத்து கும்பிட்டு விலகி தூர போக சொல்லுகிறார்கள். இன்னைக்கு பல சமயங்கள்ல நம்மளுடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கு. இந்த இயேசு இம்மானுவேலாக நம்மோடு உடன் இருக்க விரும்புகிறார். கையெடுத்து கும்பிட்டு அவரை தொலைக்க பார்க்கிறோமா? சிந்திப்போம். நேசிக்கிற தெய்வமே, உம்மை அடையாளம் காண, அந்த அடையாளத்தை எங்கள் வாழ்க்கையில் வாழ்வாக்கவும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமேன்.